அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்று மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய டாபிக்கை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த டாபிக்கோட பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பு முதல் பருவம் வந்து முற்று பெறுது. அடுத்தடுத்த வீடியோல ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை பத்தி பார்க்கலாம். இதற்கான வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் சொல்லக்கூடிய பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கு. எல்லாரும் போய் செக் பண்ணி பாருங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டு ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் சொல்லக்கூடிய அடுத்த வீடியோ வந்து பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து இது புரியும், இல்லைன்னா புரியாது. ஓகேங்களா? மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய ஒரு டாபிக்கை கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கண்டும் கேட்டும் மகிழ்கன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. பேசி வெளிப்படுத்துகன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அதுவும் நமக்கு தேவையில்லை. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு இயரை வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த இயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலதான் வந்து பிரிட்டிஷ் இந்தியால முதல் பொது தேர்தல் வந்து நடக்கும். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கூடுதல் தகவல். அதாவது பிரிட்டிஷ் இந்தியால முதல் பொது தேர்தல் வந்து எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். இப்போ இந்த டாபிக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு கப்பல் வந்து மத்திய தரைக்கடல் வழியாக பாத்தீங்கன்னா இங்கிலாந்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த கப்பல்ல வந்து தமிழர் ஒருவர் இருக்காரு. அவர் வந்து அந்த கடல் நீரை பார்த்து ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கண்டுபிடிப்புக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து முதல் அறிவியலுக்கான நோபல் பரிசு வந்து கிடைக்குது. அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நாளை பாத்தீங்கன்னா தேசிய அறிவியல் தினமா வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி இந்த பேரால கொடுத்துருக்காங்க. சோ இதை வச்சு கீழே பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேக்குறாங்க. அதுதான் இந்த பேரால இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இன்னும் சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்ன விஷயங்கள் பாத்தீங்கன்னா நோபல் பரிசு வந்து எப்போ வந்து தொடங்கினாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில இதை வாங்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து வாங்கியிருப்பாரு. எதுக்காக பாத்தீங்கன்னா இலக்கியத்துக்காக வாங்கியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷம். எந்த ஒர்க்குக்குன்னு பாத்தீங்கன்னா கீதாஞ்சலி சொல்லக்கூடிய ஒரு ஒர்க்குக்காக, இலக்கியத்துக்காக வாங்கியிருப்பாரு. அவர் தான் இந்தியாவிலே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோபலிஸ்ட் பரிசு வாங்கின முதல் இந்தியர். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்பது பேர் வந்து இந்தியாவில இருந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சர் சி வி ராமனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் பாத்தீங்கன்னா ராமன் விளைவுன்னு சொல்லக்கூடிய இந்த கண்டுபிடிப்புக்காக பாத்தீங்கன்னா நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க. இலக்கியத்துக்காக முதல் நோபல் பரிசு வாங்கினது யாருன்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அவர் தான் இந்தியாவுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோபல் பரிசு வாங்கின முதல் ஆளு. இதுவே வந்து அறிவியலுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோபல் பரிசு வாங்கினது யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து சர் சி வி ராமன். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் தான் பாத்தீங்கன்னா அறிவியல்ல, அதுவும் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இயற்பியல்ல இந்தியாவிலிருந்து முதல் நோபல் பரிசு வாங்கிய முதல் நபர். ஓகேங்களா, இவருக்கு அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மூணு பேருக்கு வந்து பாரத ரத்னா விருதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாரத ரத்னா விருது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் தான். அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா மூணு பேருக்கு வந்து பாரத ரத்னா விருந்தா விருது வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த மூணு பேருக்கான ஷார்ட்கட் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி. ராஜாஜி யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், இந்தியாவுடைய அதாவது சுதந்திர இந்தியாவுடைய முதல் இந்திய கவர்னர் ஜெனரல். ஓகேங்களா, இன்னொரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் அஞ்ச நாம தேசிய ஆசிரியர் தினமா வந்து கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா, இன்னொன்னு ட்ரிபிள் ஆர் இன்னொரு ஆர் யாருன்னு பாத்தீங்கன்னா சார் சி வி ராமன். அவர் எதுக்காக வந்து நம்ம கொண்டாடுறோம்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள்ல பாத்தீங்கன்னா ராமன் விளைவுன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதுனால அவருக்கு வந்து இந்தியாவில இருந்து ஃபர்ஸ்ட் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ஓகேங்களா, அந்த நோபல் பரிசு வாங்குறதுனால இந்தியாவுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இவருக்கு கொடுத்து வந்து இவரை வந்து கௌரவிச்சிருக்காங்க. ஓகேங்களா, இதெல்லாம் கூடுதல் தகவல், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இதுல இருந்து கூட கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா, அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னதுதான் வந்து இந்த பேரால கொடுத்துருக்காங்க. நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை வந்து பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவர் உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறைமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாளை ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கின்றோம். அவர் யார் தெரியுமா? அவர்தான் சார் சி வி ராமன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க.
இந்த நோபல் பரிசு பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஆறு துறைக்கு வந்து வழங்கப்படுது. அந்த ஆறு துறைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மருத்துவம், ஷார்ட்டா எழுதுறேன் மருத்துவம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மருத்துவம். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இயற்பியல். ஓகேங்களா? இயற்பியல். தேர்டு வந்து வேதியியல். ஓகேங்களா? ஃபோர்த்து வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம். ஃபிஃப்த்து வந்து பொருளாதாரம். சிக்ஸ்த்து வந்து அமைதி. ஓகேங்களா? இந்த ஆறு துறைக்கான நோபல் பரிசு வழங்கிட்டு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ இருங்க வெயிட் பண்ணுங்க. மருத்துவம், ஆஹ் வேதியியல், இயற்பியல், அப்புறம் இயற்பியல், வேதியியல், இலக்கியம், பொருளாதாரம், இந்த அஞ்சு துறைக்கான நோபல் பரிசை வந்து ஒரு நாட்டுல கொடுக்குறாங்க. அமைதிக்கான ஒரு நோபல் பரிசை வந்து ஒரு நாட்டுல கொடுக்குறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அஞ்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீடன் சொல்லக்கூடிய நாட்டுல வந்து கொடுக்குறாங்க. நோபல் பரிசை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. ஓகேங்களா? கடைசியா சொன்ன அமைதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நோபல் பரிசு மட்டும் நார்வேல கொடுக்குறாங்க. ஒரு நோபல் பரிசு மட்டும் நார்வேல கொடுக்குறாங்க. நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கூடுதல் தகவல். எவ்வளவு பரிசு தொகை தராங்கன்னு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்பது ஒண்ணு கோடி நோபல் பரிசு வாங்கலுக்கு வந்து ரொக்க தொகையா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து ஒன்பது பேர் வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அவங்கள பத்தி டீட்டெயிலா அடுத்தடுத்த வீடியோல பேசலாம். ஓகேங்களா? இப்போ இது கீழே வந்து கொஸ்டின் கேக்குறாங்க, ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறாங்க. அதற்கான ஆன்சர் வந்து sir C V Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது, தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது ஏன்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராமன் விளைவுன்னு சொல்லக்கூடிய கண்டுபிடிப்பை வந்து சர் சி வி ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் வந்து கொண்டாடுறாங்க. அது கொண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச அந்த நாளை வந்து நாம தேசிய அறிவியல் நாளா வந்து கொண்டாடிட்டு வரோம். ஏன் கொண்டாடுறோம்னு பாத்தீங்கன்னா அந்த கண்டுபிடிப்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவியலுக்கான நோபல் பரிசு வந்து கிடைச்சிருக்கு. அதனாலதான் அந்த ராமன் விளைவு கண்டுபிடிச்ச தினமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டை வந்து நாம தேசிய அறிவியல் தினமா வந்து கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆன்சரா எழுதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பிடுகன்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து நீங்களே ஏதாவது ஒரு தலைப்பு கொடுங்க. இப்ப என்ன கேட்டீங்கன்னா நான் இதுக்கு ராமன் விளைவுன்னு சொல்லி ஒரு தலைப்பை கொடுப்பேன். அப்படி இல்லையா தேசிய அறிவியல் தினம் சொல்லிட்டு ஒரு டைப் டைட்டில் கொடுப்பேன். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆசிரியர் கூற கேட்டு எழுதுக அப்படின்னு சொல்றாங்க. கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக அப்படின்னு சொல்றாங்க. அது நமக்கு தேவையில்லை. மொழியோடு விளையாடு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக்ல பாத்தீங்கன்னா சொல்வளம் பெருக்குக, பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக, கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடியது வந்து ஆங்கில வார்த்தை, தமிழ் சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா கணினி. கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடியது ஆங்கில சொல்லு, அதுக்கு இணையான தமிழ் சொல் கணினி. நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காலிங் பெல்லுன்னு சொல்லக்கூடியது ஆங்கில வார்த்தை, அதுக்கு இணையான தமிழ் சொல் வந்து அழைப்பு மணி. அழைப்பு மணி, காலிங் பெல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உம் மிஷின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. மிஷின் சொல்லக்கூடியது வந்து ஆங்கில வார்த்தை, அதுக்கு இணையான தமிழ் வார்த்தை வந்து எந்திரம். எந்திரம். ரோபோன்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்றாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு இணையான தமிழ் வார்த்தை வந்து எந்திர மனிதன் சொல்லலாம். எந்திர மனிதன். அப்படியும் இல்லையா, ரோபோன்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா அடிமை. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரோபோ என்பதன் பொருள் என்ன? அடிமை. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து செக்கு நாட்டை சேர்ந்த காரல் கபேக்குன்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வார்த்தையை வந்து தன்னுடைய நாடகத்துல வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கலன்னா நம்ம சேனல்ல அந்த வீடியோ இருக்கு, நீங்க அதுல போய் செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? பகிர்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அதுவும் தேவையில்லை. கலைத்துள்ள எழுத்துக்களை முறைப்படுத்துக, இதுவும் தேவையில்லை. இப்ப நீங்க எங்க வரீங்கன்னா குறுக்கெழுத்து புதிர்க்கு வாங்க. அதுல பாத்தீங்கன்னா இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ், வலமிருந்து இடம், கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ் நமக்கு முக்கியம் இல்லை. கீழே இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது அப்துல் கலாமுடைய சுயசரிதை எதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து அக்னி சிறகுகள். நோட் பண்ணிக்கோங்க, அக்னி சிறகுகள். சிந்தித்து செயல்படும் தானியங்கி எந்திர மனிதன். எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல் வந்து ஆய்வு.
சதுரங்க டேஷில் டீப் ப்ளூ வெற்றி பெற்றது. ஆன்சர் வந்து போட்டி. மருந்து என்னும் பொருள் தரும் சொல் வந்து ஔடதம். ரோபோ என்னும் சொல்லின் பொருள் அடிமை. அகர வரிசையில் அமையும் இலக்கியம் ஆத்திச்சூடி. புதுமையின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் சோபியா. ஓகேங்களா? சோபியாவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Saudi Arabia. ஓகேங்களா? இதுக்கு வந்து புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் சோபியாவை சொன்னது யாரு? ஐநா சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழிருந்து மேல் இந்தியா செலுத்திய ஏவுகணை. இந்தியா செலுத்திய ஏவுகணை அக்னி. அக்னி. தானாக செயல்படும் எந்திரம் தானியங்கி. தானியங்கி. அப்துல் கலாம் வகித்த பதவி குடியரசுத் தலைவர். அந்த டேஷுக்கு வந்து பதவி ஆன்சர். ஓகேங்களா? அப்துல் கலாம் வகித்த பதவி பதவி வந்து குடியரசுத் தலைவர். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா செலுத்திய ஏவுகணை அக்னின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸுக்கு அக்னின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா பிருத்திவின்னு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா பிருத்திவி கூட போட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சூழலை கையாளுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக் நமக்கு தேவையில்லை. ஆஹ் இருந்தாலும் இது வந்து ஒரு சைக்காலஜி ரிலேட்டடா இருக்கிறதுனால இது காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்குற மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. சரி, நீங்க கேளுங்க. மாலையில் பள்ளி முடிந்து பேருந்தில் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்று விடுகிறது. இந்த பேருந்தை விட்டால் உங்கள் ஊருக்கு வேறு பேருந்து இல்லை. இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சைக்காலஜி ரிலேட்டடா இருக்கிறதுனால அதனாலதான் இந்த கொஸ்டினை வந்து நான் படிக்கிறேன். ஸோ இது வந்து ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அழ ஆரம்பித்துடுவேன், யாரிடமாவது உதவி கேட்பேன், அருகில் உள்ளவரிடம் அலைபேசியை வாங்கி வீட்டிற்கு தகவல் தருவேன், ஊருக்கு நடந்தே செல்ல தொடங்குவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கூல் முடிஞ்சிட்டு ஈவினிங் நீங்க ஸ்கூல்ல இருந்து வரீங்க. அப்போ பாத்தீங்கன்னா நீங்க போக வேண்டிய பஸ் வந்து ரிப்பேர் ஆகி பாதி வழியிலே நிக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த பேருந்து இல்லைன்னா வேற பேருந்து கிடையாது. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா நீங்க அழ ஆரம்பிச்சிடுவீங்க, இல்ல யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்பீங்க, இல்ல ஆஹ் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட வந்து போன் வாங்கி வீட்டுக்கு வந்து நீங்க தகவல் சொல்லுவீங்க, அப்படியும் இல்லையா நீங்க போக வேண்டிய ஊருக்கு வந்து நடந்தே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு சரியான ஆன்சர் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அருகில் உள்ளவரிடம் அலைபேசியை வாங்கி வீட்டிற்கு தகவல் தருவேன், அதுதான் வந்து சரி. ஓகேங்களா? அதுதான் வந்து சரியான இது. இங்க பாத்தீங்கன்னா சூழலை கையாளுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இந்த டாபிக் இந்த மாதிரி டாபிக் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் தான் வந்து இந்த பிசி எஸ்ஐ எக்ஸாம்ல எல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிற்காதற்கு தகன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. கீழே பாத்தீங்கன்னா கலைச்சொல் அறிவுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், மீத்திறன் கணினினா சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள்னா சேட்டலைட், நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இணையத்தில் காண்கன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கடைசியா கொடுத்து இந்த டாபிக்கை முடிக்கிறாங்க. இதோட பாத்தீங்கன்னா இந்த வீடியோவும் முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இதோட பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோல ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கான வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் சொல்லக்கூடிய பிளேலிஸ்ட்ல வந்து போட்டிருக்கேன். நீங்க அந்த பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.